ஆகவே இங்கே 2026 நெருங்குகிற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டி இருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய உணர்ச்சிகளை பொறுத்து கொண்டு அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்வார். கேட்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார். அவர் கருத்துக்கள் அத்தனை பேரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இளைஞர் பட்டாளங்களிடத்தில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தோடு ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற முறையில் வார்த்தைகளை உங்களிடத்தை அள்ளித்தர வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உள்ளே நுழைந்த உடனேயே இன்றைக்கு கேட்டால் இரண்டே கேள்விதான். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அவரை காண்டு இன்றைக்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார். நான் அப்போது சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் 6 பேரும் அங்கே சென்றோம், நான் மட்டும் அல்ல. எனக்கு இன்றைக்கு தேவை என்ன என்று சொன்னால், என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய நலன் கருதி 2 நாட்களுக்கு முன்னாலே விவசாயிகள் பவானி ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கே இருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற அளவிற்கு ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடத்திலே மனுக்களை தந்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடத்திலே சென்று இன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக நான் சென்றேன். அதையே ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது சகஜமான நிலை. ஏனென்று சொன்னால் அப்படி சந்திக்கின்ற போதுதான் நம்முடைய குறைபாடுகள் என்ன இருக்கிறது, ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும். ஆகவே அதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் இக்கட்டான சொல்லி உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நான் மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை செய்கின்றவர்களை பாராட்ட வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறார்களே, நம்முடைய பாண்டே அவர்கள் சொல்லுவார்களே, நல்லதை செய்தால் நான் பாராட்டுவேன், தவறு இருந்தால் குற்றச்சாட்டுகளாக இருந்தால் குற்றச்சாட்டு என்று சொல்வேன் என்பதை போல எங்கள் மனதிலே இருப்பதை உங்களிடத்திலே வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் நம்முடைய பாரத பிரதமர் இன்றைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். காலை செய்தியிலே பார்த்தேன். இங்கே இருக்கின்ற போது பல்வேறு செய்திகளை நான் கூர்ந்து கவனிக்கின்ற போதுதான் மத்திய அரசிலே ஒரு சிறந்த பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே இருக்க, இந்தியாவிலே இருக்கிறார் என்று வரலாற்றை படைத்திருக்கிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் சொன்னால், நம்முடைய நாளை பத்திரிகையிலே நான் பார்க்கின்ற போது ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் சொன்னார், உக்ரைனுடைய போர் நடந்து கொண்டிருக்கிறது, இதை சமாதானப்படுத்துவதற்கு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையை கொண்டு வருவதற்காக 2 தலைவர்கள் முயற்சி மேற்கொண்டார்கள் வெற்றி பெறுவதற்காக என்று சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களையும் நம்முடைய பாரத பிரதமர் பெருமதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களையும் பாராட்டினார். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், யார் நல்லதை செய்கிறார்கள் அவரை பாராட்ட வேண்டும். இன்றைக்கு இந்திய நாடு ஒருமைப்பாடுள்ள நாடாக இன்றைக்கு வாழ்கிறது என்று சொன்னால் அதற்கு அவரெல்லாம் காரணம். ஆனால் குறிப்பிடுவதற்கு காரணம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்றுதான். ஒன்றே ஒன்றை நான் உங்களிடத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். கோவிட்-19 வருகிற போது இந்த உலகத்திலே அதிக மக்கள் தொகையை கொண்டிருக்கிற நம்முடைய நாட்டில் அத்தனை பேருக்கும் தடுப்பூசி இலவசமாக போட்ட வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்திய நாட்டிலே எல்லைக்கோடு என்று சொல்வார்களே, இந்த எல்லைக்கோட்டிலே நாம் இன்றைக்கு பாதுகாப்போடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அவர்கள்தான் காரணம் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் சொன்னால், நான் பாராட்ட வேண்டும் என்பதல்ல. சில பேர் சொல்வார்கள், நான் அதற்காகத்தான் சொன்னேன், இந்திரா காந்தியும் கோடிட்டு காட்டினேன். ஏன்னு சொன்னால் என்னை ஒரு பக்கத்தில் தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக நான் சொன்னேனே, இக்கட்டான சூழ்நிலை நான் மாட்டிக் கொண்டிருக்கிறேன் சொன்னாலே மாட்டாமல் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். நான் அதை சொல்வதற்கு காரணம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஓராண்டு காலம் இயங்க முடியவில்லை. அனைத்து மாநிலம் தத்தளித்துக் கொண்டிருக்கிற நேரம். ஆனால் உணவு பஞ்சம் இல்லாமல் நிதியமைச்சர் அதை உருவாக்கி காட்டிய வரலாறு இந்த மண்ணிலே இருக்கிறது. இன்றைக்கு எல்லோரும் வாழ வேண்டும். 1 லட்சம் ரூபாய் பெறுகின்றவர்கள் சம்பளம் பெறுகின்றவரோடு இருக்கிறார். 7 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக உயர்த்திய வரலாறும் இந்த மண்ணிலே இருக்கிறது. தனி மனித உரிமைகள். ஆனால் இதை சொன்ன உடனே சில பேர் சொல்லிவிடக் கூடாது, இவர் எங்கேயோ போய் கொண்டிருக்கிறாரே என்று. நான் நல்லதை பாராட்டுவேன். நல்லதை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு வரி கூட தவறான வரியிலே நான் இதுவரையிலும் வரலாற்றில் பேசியதே இல்லை. நான் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு வார்த்தைகளை நான் அள்ளி வீசியதில்லை. சில பேர் கூட என்னிடத்திலே சொல்வார், கடுமையான வார்த்தை நீ ஏன் பேசவில்லை என்பார். பேசுங்கள், அதற்கு தனியாக 2 பேர் இருக்கிறார் என்று சொல்வேன். பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் காலையில் இருந்தால் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். எனக்கு அந்த வேலை இல்லை. நான் அதை சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன? இந்தியாவிலே நம்முடைய காஷ்மீர் பகுதியில் இருக்கிற, வங்காளதேசம் இருக்கின்ற பகுதிகளில் எல்லை கோடிலே இருக்கின்ற தீவிரவாதம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கார்கில் யுத்தம் வருவதற்கு முன்னாலே இந்திய நாட்டிலே இருக்கிற உளவுத்துறை கன்றாத போது அங்கே தீவிரவாதிகளுடைய நுழைந்து விட்டார் என்ற வரலாற்றை படைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மறந்துவிடக்கூடாது. மத்திய அரசுக்கு எடுத்து சொன்னார். அப்படிப்பட்ட தேசபக்தி உள்ளவர்கள். நான் எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், தலைவரும் அம்மா அவருக்கும் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 1967இல் சீனா யுத்தம் வருகிற போது புரட்சி தலைவர் முதல் முதலே 75,000 ரூபாய் செக்கை அன்றைய லால் பகதூர் சாஸ்திரி அன்றைய பிரதமராக இருந்த இடத்திலே ஒப்படைத்த வரலாறும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. புரட்சி தலைவர் அம்மா அவரும் அப்படித்தான் தேசபக்தி உள்ளவர்கள். அவர் இடத்திலே நான் பார்க்கின்ற போது அன்றைக்கு அவரும் அங்கே சென்று தன் கையிலே இருக்கிற அனைத்து நகைகளையும், களத்தில் இருக்கிற நகைகள், காதில் இருக்கின்ற காணி எல்லாமே அனைத்தும் அவரிடத்தை ஒப்படைத்த வரலாறும் இருக்கிறது. இவரெல்லாம் அன்றைக்கு அரசியலுக்கு வருவோம் என்று நினைத்தது கூட கிடையாது, முதலமைச்சர் ஆவோம் என்று எண்ணியது கிடையாது. ஆனால் அந்த மனப்பான்மை அவரிடத்தில் இருக்கிறது, தேசபக்தி அவரிடத்தில் இருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் தான் தேசம் ஒருமைப்பாடோடு வாழ வேண்டும், தேசத்திலே இருக்கிற அனைவரும் ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. இங்கே கூட சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏன் என்று சொன்னால், எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் சொன்னால், இங்கே சொல்லுகிற போது சொன்னார்கள், சில பேர் சொல்லுகிற போது எங்களை பொறுத்தவரை ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல, சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன்.